ஒவ்வொரு வீட்லையும் குலதெய்வம் எங்க இருக்கு? குலதெய்வம் சாமி தான் இருக்கு. யாருக்குமே குலதெய்வம் தெரியலையோ, இப்போ ஆரம்பமே கண்டிப்பா அனுதினமும் ஏறுமலைன்னு ஒரு முருகர் உத்தரவு சொன்னல, அதே மாதிரி இங்கே முருகர் உத்தரவோட இதை சொல்றேன். யாருக்கெல்லாம் குலதெய்வம் தெரியலையோ, இல்லை குலதெய்வம் எங்கன்னு தெரியல, எங்க இருக்குன்னு தெரியல, எந்த மதத்துல இருந்தாலும் சரி, கிறிஸ்டினா இருந்தாலும் சரி, முஸ்லீமா இருந்தாலும் சரி, மனிதனா பிறந்தீங்க இல்லையா, உங்க முன்னோர்கள் தான் குலதெய்வம். தாத்தா பாட்டி, தாத்தா பாட்டி அப்பா அம்மா இல்ல, இவங்க எல்லாரோட சக்தி உங்களுக்கு இருக்குன்னா அதுக்கு ஒரு மந்திரம் இருக்கு. இது நான் வந்து பல வருஷமா சொல்லிட்டு இருக்கேன். அது நீங்க எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, முருகனையே பார்க்க போனாலும் சரி, முதல்ல இந்த மந்திரத்தை சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீங்க முருகனை கும்பிடுங்க. சின்ன கோயிலுக்கு போனாலும் சரி, பெரிய கோயிலுக்கு போனாலும் சரி, முதல்ல உங்கள் குலதெய்வம் சக்தி குலதெய்வமும் சக்தி தெய்வமும் உங்களை வந்து தேர்ந்தெடுத்துருக்காங்க. அந்த வார்த்தையை நீங்கள் சொல்லிட்டு நீங்கள் உங்களுக்கு எந்த இஷ்ட தெய்வத்தை கும்பிட்டாலும் உங்களுக்கு முருகர் தான் வந்துகிட்டே இருக்கும்.
தேடு ரெண்டு கையில் இந்த மாதிரி மாஞ்சிக்குது தேடு.
பாருங்க, என் பேர் துரைராஜன், நெமிலிங்க.
இரு இரு, அப்புறமா பேட்டி கொடு.
நெல்லே முளைச்சி போச்சு.
ரைட்.
வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி தாலுக்கா நெமிலி கிராமத்தைச் சேர்ந்த A Durairajan, son of MP Adhimoolam. நான் ஒரு விவசாயி. இந்த மாதிரி மழை பெஞ்சி தொடர்ந்து ஒரு வாரமாக மழை பெஞ்சி இந்த மாதிரி முளைச்சி போச்சு. விவசாயத்தை காப்போன்னு சொல்கிறாங்க, ஆனால் என்ன காக்குறாங்கன்னு தெரியல.
கடனோ உடனோ வாங்கி நாங்கள் இது மாதிரி உணவு கொடுக்குறோம் உலகத்துக்கு. எங்களுக்கே இந்த சோதனைன்றப்போ அங்கே கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்தவங்க செத்துட்டவங்களுக்கு 10 லட்சம் அறிவிக்கிறாங்க. இங்கே விவசாயத்தை பார்க்கறதுக்கு யாருமே இல்லை. அதிகாரிகளும் வேளாண்மை அதிகாரிகிட்ட சொன்னால் அவங்க புயல் வெள்ளத்தில் பாதிச்சாதான் தருவாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கு ஒரு விடிவு காலமே கிடையாதுங்களா? இப்படியே போனால் உணவுக்கு என்ன பண்ணுவீங்க? நான் எங்கள் தலைமுறையோடு இந்த விவசாயம் முடிஞ்சிடும் போல இது. இந்த மாதிரி பாதித்த விவசாயிங்க எத்தனையோ ஏக்கர் இந்த மாதிரி ஆகி போயிருக்கு. அவங்களுக்கு நிவாரணம் கொடுக்க சொல்லி தமிழக அரசு கவனத்துக்கு கொண்டு போக நம்ம ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்ட் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன். கொஞ்சம் கவனத்தை திசை திருப்பி இது கொஞ்சம் கவனிங்க எல்லாரும் கேட்டு விடைபெறுகிறேன்.
மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாக பெய்த மழையின் காரணமாக ஏற்பட்ட பெரு வெள்ளத்தினால் சாகுபடி செய்துள்ள நெற்பயிர்கள் அனைத்தும் நீரில் மூழ்கி பெருத்த சேதமடைந்திருக்கிறது.
போயிட்டு போது சொல்ல முடியாது தமிழ் சொல்லு 2000 ஏக்கர் நெமிலி ஒன்றியத்தில்
சுமார் 1000 ஏக்கர் பரப்பளவில் நெமிலி வட்டத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் சேதாரமடைந்துள்ளது. எனவே தமிழக அரசு உடனடியாக தலையிட்டு மாவட்ட நிர்வாகம் மூலமாக சேதமடைந்த பயிர்களை கணக்கெடுத்து உரிய இழப்பீடை பெற்றுத்தர வேண்டும் என்று தமிழக விவசாயிகள் சங்கம் சார்பாக வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன்.
ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி தாலுக்கா நெமிலி ஒன்றியத்தில் மொத்தம் முளைஞ்சி நாங்கள் பயிர் வச்சு விவசாயங்க மொத்தம் அந்த மழை காரணத்தால் வெள்ளம் அடித்து மொத்தம் சாதாரணமாகி மொத்தம் முளைப்பாடு வந்து நாங்கள் அறக்க முடியாத தவித்து கொண்டு இருக்கின்றோம். நீங்கள் கவர்மெண்ட்டுகள்கிட்ட நாங்கள் எந்த உரமாடும் சொல்லியும் யாரும் வந்து எங்களை என்ன வேணும் கேட்கல, எங்களுக்கு ஒரு ஆறுதலும் சொல்லலை, எங்களுக்கு நன்மையும் செய்ய முடியலை, ஒரு இன்சூரன்ஸும் எப்பவுமே எங்களுக்கு கிடைக்கல. நாங்கள் இதுமாரி இருந்தால் நாங்கள் பயிர் வச்சு எப்படி விவசாயங்க பயிர் வச்சாதானே எதனா மக்களுக்கு ஜனங்களுக்கு உணவு வரும். அதற்கு நீங்கள் கொஞ்சம் கூட அரசாங்கமும் அதை பற்றி எண்ணமே இல்லையே உங்களுக்கு. அதோடைய சிந்தனை கொஞ்சம் எங்களை ஒரு கண்ணில் பாருங்கள், விவசாய கொஞ்சம் ஒரு கண்ணில் பார்த்தா நல்லா இருக்கும் என்று மிக அரசாங்கத்துக்குடைய முதலமைச்சருக்கு நாங்கள் மிக தகவல் கொடுக்க நாங்கள் சொல்கிறோம். அவர் கேட்குறோம், கெஞ்சி கேட்குறோம் உங்களை. நாங்கள் முதலமைச்சர் கொஞ்சம் எங்களை கண் காணிச்சு ஆதரவு கொடுக்கும் என்று மிகவும் தாய்மொழி கேட்டுக்கொள்கிறேன்.